முருகப்பெருமான் துணை. மகான் கௌபால சித்தர் அருளிய துள்ளிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA BEd. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 13/1/2024 சனிக்கிழமை. அவதார ஞான வள்ளலே, அவதார ஆறுமுக அரங்கனே, அவதார ஞான தேசிகனே, அவதார நன்னாளாம் சோபகிருது சோபகிருது சிலை திங்களில் சுருதிப்படி இருபான் என் திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் 13/1/2024 சனிக்கிழமை. அபயமென துள்ளிய ஆசிதனை அரங்கனுக்கு கௌபால சித்தரும் உரைப்பேன் உரைப்பேன். உலகோர் ஞானம் பெற உயர்வான அரங்கன் அவதார மறை போற்றும் இதுநாள் தன்னில் மனதார சரணாகதி கொண்டு கொண்டுமே பிரணவ குடில் நாடி குருவே என அரங்கனை பணிந்து தொண்டன் என அடையாளம் பெற தேடியே பரிசுகள் வழங்கிட வேணும். தர்மம் பெற வருவாயில் 10ல் ஒரு பங்கேனும் களங்கமர அரங்கனிடம் தந்து கருணைப்பட அருளாசி தா என வேண்டி தீட்சை ஏற்று எல்லாமே உன் அடி என ஞானம் வேண்டி பணிந்துவிட நம்பிக்கையோடு இதுநாள் தன்னிலே அணுகி வணங்கிட தவசிக்கு கிட்டிய தனிப்பெரும் அண்ணல் எனும் கந்தவேளன் ஆற்றலே வரமாக கிட்டி கிட்டியே வரும் மக்களுக்கு கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும். கட்டங்கள் யாவும் விலகும். களியினில் ஞான பலம் கூடி கூடியே யாவரும் ஞானியாகும். கூறிடுவேன் மகத்துவமுள்ள மாற்றம் நாடியே அரங்கன் ஆசிப்பட ஞானிகளாகும் வரமடைவர். அடையவே உலக மாற்றம் தரும் அரங்கன் அவதார தினமும் சோடை போக்கும் தடை நீக்கும் சுபிட்சமும் இயற்கை பலமும் பலமான ஞானிகளாசியை பழுதின்றி மக்களுக்கு தந்தருளும். சலனமில்லா மாயை அல்லலில்லா சகல பாதுகாப்பும் தந்தருளும். துள்ளிய ஆசிமுற்றே சுபம். thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு 13/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை முதல் 89வது வயது ஆரம்பம். இன்றைய தினத்திலே agathiar சன்மார்க்க சங்க தொண்டர்கள் அனைவரும் thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கிறோம்.